அனைவருக்கும் வணக்கம். அமலாக்கத்துறை டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் சோதனை நடத்திய போதே நம்ம பேசியிருந்தோம். இந்த சோதனை என்பது வெறும் செந்தில் பாலாஜியை மட்டும் குறிவைத்து நடத்தக்கூடிய சோதனையாக இருக்காது, மாறாக திமுக தலைமையை குறிவைத்து நடத்தக்கூடிய ஒரு சோதனையாக இந்த சோதனை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பது பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். தற்போது அந்த இடத்தை நோக்கி அமலாக்கத்துறை நெருங்கி இருக்கிறது, உதயநிதியை நெருங்கி இருக்கிறது அமலாக்கத்துறை. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம், டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகனுடைய இல்லத்தில் அமலாக்கத்துறை தீவிர சோதனை நடத்தியது. அவருடைய இல்லத்தின் வெளியே அருகாமையிலே அந்த வாட்ஸ்அப் சேட்டுகள் அடங்கிய அந்த ஸ்கிரீன்ஷாட், அந்த நகல் எல்லாம் கிழித்து, அந்த ஆவணங்கள் எல்லாம் கிழித்து போடப்பட்டிருந்தது. அதை அமலாக்கத்துறை கைப்பற்றி ஆய்வு செய்த செய்திகள்லாம் பேசியிருந்தோம். இப்போ கூடுதலாக சில செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனையில் மூன்று பெயர்கள் பேசுபொருளாக, விவாத பொருளாக மாறி இருக்கிறது. ஒன்று விசாகன், இன்னும் இரண்டு பெயர்கள் கூடுதலாக. அது யாரெல்லாம் என்றால் Akash baskaran என்கிற ஒரு பெயர், ratheesh என்கிற பெயர். இந்த ரெண்டு பெயர்கள் தான் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளையும் பெரிய எதிர்பார்ப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. முதல்ல இந்த Akash baskaran, இவர் யார் அப்படின்னா ஒரு திரைப்பட தயாரிப்பாளர். பாரம்பரியமாக திரைப்படத்தை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை பின்னணியை சார்ந்தவராக என்று கேட்டால் இல்லை, திடீரென்று முளைத்த ஒரு தயாரிப்பாளர் என்று சொல்லலாம். சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அவர் நடிப்பில் வரக்கூடிய பராசக்தி என்கிற திரைப்படம் இருநூறு கோடி இருநூறு கோடி முதலீட்டில் அந்த படம் வந்து வெளியாகிறது. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் இவர்தான், இந்த Akash baskaran. அது மட்டுமல்லாமல் தனுஷ் நடிப்பில் வெளிவர இருக்கக்கூடிய இட்லி கடை என்கிற திரைப்படம் நூறு கோடி, அதனுடைய தயாரிப்பாளரும் இந்த Akash baskaran தான். அதே போன்று சிலம்பரசனுடைய நடிப்பில் வெளியாக இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம், அது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட் என்று நினைக்கிறேன், அதனுடைய தயாரிப்பாளரும் இவர் தான். இப்படி பல நூறு கோடிகளில் முக்கிய நட்சத்திரங்களை வைத்து, நடிகர்களை வைத்து, திரை பிரபலங்களை வைத்து திரைப்படங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு திடீரென்று முளைத்த ஒரு பிரபல தயாரிப்பாளராக மாறி இருக்கக்கூடிய நபர் தான் இந்த Akash baskaran. எப்படி இவர் திடீரென்று இப்படி முளைத்தார் என்பதுல தான் ட்விஸ்டே இருக்கு. சமீபத்தில் இவருடைய திருமணம் நடந்திருக்கிறது. எங்கிருந்து பெண் எடுத்திருக்கிறார் என்று கேட்டால் கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்திலிருந்து பெண் எடுத்திருக்கிறார். இவருடைய திருமணத்திற்கு பிறகுதான் இப்படி இவர் வந்து திடீர் பணக்காரராக, ஒரு திடீர் கோடீஸ்வரராக, திடீர் பிரபல தயாரிப்பாளராக அவதாரம் எடுத்திருக்கிறார். இது அமலாக்கத்துறைக்கு கூடுதல் சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போ அவருக்கு சொந்தமான பகுதிகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்துகிறது இல்லையா, இது எல்லாமே இந்த டாஸ்மாக் முறைகேடு, இந்த ஆயிரம் கோடி முறைகேடு இருக்கிறது இல்லையா, இதன் அடிப்படையில் நடந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனையின் கீழ்தான் இந்த சோதனைகள் எல்லாம் நடப்பதாக தகவல்கள் வருகிறது. அப்படி என்றால் இந்த டாஸ்மாக் முறைகேட்டில் ஆகாஷுக்கு என்ன தொடர்பு என்கிற பெரிய ஒரு கேள்வியும் சந்தேகமும் எழும்பி இருக்கிறது. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் யாருடையது என்பது எல்லோருக்குமே தெரியும். அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் தமிழக திரையுலகையே தன்னுடைய கையில் வைத்திருக்கிறது. அது கடுமையான ஒரு விமர்சன பொருளாக மாறியது. உதயநிதி ஸ்டாலினுக்கு கடும் விமர்சனத்தை எல்லாம் இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நேரடியாக ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இதுல வந்து தலையிட்டால் விமர்சனங்கள் அதிக அதிக அளவில் வரும் என்கிற காரணத்திற்காக கருணாநிதி குடும்பத்திலிருந்து பெண்ணெடுத்த இந்த ஆகாஷ் இருக்கார் இல்லையா, இவருடைய டான் பிக்சர்ஸ் நிறுவனம், அதன் மூலமாக இந்த படங்கள் எல்லாம் தயாரிப்பது, இந்த திரைத்துறை சார்ந்த வேலைகள் எல்லாம் அதன் மூலமாக நடத்தப்படுவதாகவும் தகவல்கள் பரவி வருகிறது. பரவலாக அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை வைத்து வருகிறார்கள். அப்படி என்றால் இந்த Akash baskaran இவர் வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய பினாமியா என்கிற கேள்விகளும் சந்தேகங்களும் பரவலாக சமூக வலைதளங்களில் இன்று காலையிலிருந்தே எழுப்பப்பட்டு வருகிறது. பல கேள்விகளும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அப்போ ஒரு புறம் இந்த Akash baskaran, இன்னொரு புறம் அதிக அளவில் அடிபடக்கூடிய ஒரு பெயர் என்ன அப்படின்னா ratheesh. இந்த ரதீஷுடைய பெயர் ஏன் அடிபடுகிறது என்றால், ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம் இல்லையா, விசாகனுடைய இல்லத்திற்கு வெளியே அந்த வாட்ஸ்அப் உரையாடல்கள் எல்லாம் அமலாக்கத்துறையால் கைப்பற்றப்பட்டது. அந்த கிழிந்த நிலையில் இருந்த உரையாடல்கள், அந்த ஆவணங்களை எல்லாம் அமலாக்கத்துறை கைப்பற்றினார்கள் என்று. அதிலே விசாகன் அவரு ரதீஷிடம் உரையாடல் நடத்திய அந்த ஆவணங்கள் தான் வெளியே சிதறி கிடந்ததாக தகவல்கள் வருகிறது. விசாகன் ஒரு அரசு அதிகாரி, அவர் எதற்காக இந்த ரத்தீஷோடு இது சார்ந்த அரசு சார்ந்த துறை சார்ந்த தொடர்பு வைத்திருக்க வேண்டும் என்கிற பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. ratheesh யார்? அமைச்சரா? இல்லை. சட்டமன்ற உறுப்பினரா? இல்லை. இல்லை அந்த டாஸ்மாக் துறையில் அவருக்கு ஏதாவது வேலை இருக்கிறதா? ஏதாவது அரசு ஊழியரா? இல்லை. அப்ப ratheesh யாரு? ரதீஷோடு எதற்கு விசாகன் இந்த தகவல்களை எல்லாம் பரிமாறிக்கொள்ள வேண்டும்? அப்போ அந்த இடத்தில் தான் ஒரு சந்தேகம், ஒரு குற்றச்சாட்டு பலரால் முன்வைக்கப்படுகிறது. இந்த ratheesh வேறு யாரும் இல்லை, உதயநிதியோடு நெருங்கிய நபர், உதயநிதிக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர். இந்த ratheesh மூலமாகத்தான் இது போன்ற வேலைகள் எல்லாம் நடத்தப்பட்டு வருகிறது. அப்போ ரத்தீஷும் உதயநிதி ஸ்டாலினுடைய பினாமியா என்கிற ஒரு கூடுதல் சந்தேகமும் எழுப்பப்படுகிறது. அப்போ இன்றைக்கு அமலாக்கத்துறை சோதனை நடத்திய மூன்று பேரில் இரண்டு நபர்கள், அதாவது அவங்க வந்து ஒருவர் அரசு அதிகாரி விசாகன், இன்னும் ரெண்டு பேர் எந்த தொடர்பும் இல்லாத நபர், அரசோடு எந்த தொடர்பும் இல்லாத நபர். ஆனால் தனிப்பட்ட முறையில் உதயநிதி ஸ்டாலினோடு திமுக குடும்பத்தோடு நெருக்கமான நபர்கள் என்கிற குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிற பட்சத்தில் அப்போ திமுக தலைமை இவர்களை வைத்து இந்த வேலையை எல்லாம் நடத்தி வருகிறதா என்கிற கூடுதல் சந்தேகமும் கேள்வியும் எழும்பி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இப்போ ratheesh தலைமறைவாக இருப்பதாக தகவல்கள் வருகிறது. அமலாக்கத்துறை சோதனை நடத்த வரக்கூடிய தகவல் எப்படியோ ரத்தீஷுக்கு போய் ratheesh தப்பிவிட்டார் என்கிற செய்திகளும் வருகிறது. எப்படி செந்தில் பாலாஜியுடைய தம்பி அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்கு ஆஜராகாமல் எப்படி கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டு காலம் தலைமறைவாக இருந்தாரோ அதே போன்று ரத்தீஷும் தலைமறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற பேச்சுகள் எல்லாம் பரவலாக அடிபடுகிறது. இந்த ரத்தீஷை பிடித்தாலே தி கடந்த நான்காண்டு கால திமுக ஆட்சியில் எங்கெல்லாம் மோசடிகள், முறைகேடுகள் இது போன்று நடந்திருக்கிறதோ எல்லாவற்றிற்கும் பின்னால் இந்த ratheesh இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பல அரசியல் விமர்சகர்களும் தங்களுடைய கருத்துக்களை, குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். இதுதான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஊடகங்கள் இதையெல்லாம் பெரிய ஒரு விவாத பொருளாக மாற்றியிருக்கிறார்களா என்று கேட்டால் அது ஊடகங்களை பார்ப்பவர்களுக்கு தெரியும். நம்ம வந்து ஊடகங்கள் பார்ப்பதில்லை. ஆனால் சமூக வலைதளங்களில் இன்றைக்கு நிறைய பேர் ஊடகங்களை விமர்ச விமர்சனம் செய்து பதிவுகளை எழுதியிருந்தாங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிற போது ஊடகங்கள் இதை ஒரு தலைப்பு செய்தியாக மாற்றி இது குறித்த விவாதங்கள் எல்லாம் நடத்தாமல் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வேறு சில செய்திகளை எல்லாம் பேசுபொருளாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று. அப்படி அவர்கள் செய்வதில் ஆச்சரியம் ஒன்று ஒன்றுமில்லை. அவங்க வந்து இதை ஒரு விவாத பொருளாக மாற்றினால்தான் ஆச்சரியம். இப்போ விசாகன் விசாகன் இப்போ என்ன செய்ய போறார்? அப்ரூவராக மாறப்போகிறாரா என்கிற பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தான் இருந்து வருகிறது. அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனை குறித்தும் ஆகாஷ், ratheesh போன்றவர்கள் பற்றி வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தகவல்கள், அவர்கள் பற்றி எழுப்பப்படக்கூடிய கேள்விகளும் சந்தேகங்களும் இதெல்லாம் உண்மையாக இருக்கிற பட்சத்தில் உண்மையிலே திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. திமுக தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ தேர்தல் வர இருக்கிறது. ஏற்கனவே அமலாக்கத்துறை தேர்தலுக்கு முன்பு திமுக தலைமையை கை வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற தகவல்கள் எல்லாம் அரசல் புரசலாக ஏற்கனவே கசிந்த வண்ணமே தான் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மெல்ல மெல்ல ஒவ்வொரு அமைச்சராக குறிவைத்து, ஒவ்வொரு அதிகாரியாக குறிவைத்து திமுக தலைமையை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் குறிவைத்து முடித்து விட்டு இறுதியாக திமுக தலைமையை கை வைக்கிற ஒரு திட்டத்தில் தான் அமலாக்கத்துறை இருப்பதாகவும் தகவல்கள் வருகிறது. எப்படி கெஜ்ரிவாலை டாஸ்மாக் ஊழலில் அமலாக்கத்துறை சிறைக்கு அனுப்பியதோ அதே போன்று திமுக தலைமைக்கும் மிகப்பெரிய நெருக்கடி அமலாக்கத்துறையால் வரப்போகிறது என்கிற கருத்துகள் பலராலும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. பார்ப்போம், எது எப்படியோ இந்த டாஸ்மாக் ஊழல் முறைகேடு அத்தனையும் முழுமையாக வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும்.
வெறும் சோதனையோடு முடிந்துவிடக்கூடாது. மாறாக இதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அது ஆகாஷாக இருக்கட்டும், ரத்தீஷாக இருக்கட்டும், விசாகனாக இருக்கட்டும், இல்லை உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரிதான், தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்ப அதை செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் அமலாக்கத்துறைக்கு இருக்கிறது. அமலாக்கத்துறை இன்னமும் தீவிரமான சோதனை விசாரணை எல்லாம் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த சோதனை விசாரணை எல்லாம் முடிவடையவில்லை, இது தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம், இந்த டாஸ்மாக் ஊழல் வழக்கில் யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள், கூடுதலாக எந்தெந்த முக்கிய புள்ளிகள் சிக்கப் போகிறது, இறுதியாக திமுக தலைமை இதில் சிக்குமா இல்லை தப்புமா என்பது பற்றி பொறுத்திருந்து பார்ப்போம்.